வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். ஷாப் வீடியோ நேற்று போட்டாங்கல்ல, அதில் ஃபர்ஸ்ட் வண்டி காலையிலே கொடுக்குறேன். ஆல்ரெடி நிறைய பேர் நிறைய வண்டிங்க வந்துருக்காங்க. எந்தெந்த வண்டி நிற்கும், எந்தெந்த வண்டி சேல் ஆகும்னு எனக்கு தெரியாது. இப்போதைக்கு எல்லா வண்டியும் இருக்கு. ஷாப் வீடியோ போட்டு காலையிலே வந்துட்டாங்க. இங்கே எங்க பண்ணா சங்கம் பக்கத்தில் காஞ்சி கடலாடி வந்திருக்காங்க. ஆனால் இவர் இருக்கிறது எல்லாமே பெங்களூர், பெங்களூர் தான் இருக்காரு. பெங்களூர் கஸ்டமர் தான், ஆனால் தமிழ்நாடு தான், பெங்களூர்ல இருக்கிறாரு. பெங்களூர்ல இருந்தா இப்போ வண்டி வந்து எடுக்கிறதுக்கு வந்திருக்காரு. டாடா இண்டிகா போட்டாங்கல்ல, சிங்கிள் ஓனர் வண்டி கொடுத்துட்டேன். இந்த இண்டிகாவை நம்பி வந்துடாதீங்க. என் சப்ஸ்கிரைபர் தான் ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாரு, எடுத்துட்டாரு. இந்த புக் கொடுக்குறா, ஒரு கமெண்ட் சொல்லுவார், கேட்டுங்க.
வாங்க வாங்க சரி வாங்க பாப்போம்.
வாங்க வாங்க வாங்கம்மா. ம் போய் கை வைங்க, நீங்க வைப்பா.
ம்
சரி வச்சுங்க, சப்பல் போட்டுங்க, பேசுங்க. ம் ம்
எல்லாரும் வாங்க, வண்டி நல்லா இருக்கு, கண்டிப்பாக சூப்பராக கொடுக்குறாரு. கம்மியாக நம்ம அவர் சொல்கிற ரேட்டை விட கம்மியாக பண்ணி தராரு. வண்டி எல்லாம் பொருத்தமாக அழகாக இருக்குது, சக்கதாக கொடுக்குறாரு வண்டி. வாங்க எல்லாரும்.
ஏ இன்ஜின் எப்படி பாருங்க, ஏசி ஒர்க்கிங்களா?
இன்ஜின் எல்லாம் க பக்க பக்காவாக இருக்குது. ஏசி எல்லாம் வண்டி எல்லாம் பின் டு பின் எல்லாம் பார்த்து தராருங்க. பார்த்து வாங்க கண்டிப்பாக.
எங்கேருந்து வந்தீங்கன்னு சொல்லுவீங்க பண்ணீங்க.
நாங்கள் பெங்களூரு, ஆனால் இருக்கு பெங்களூரில் இருக்கோம். ஆனால் எங்கள் வண்டி வந்துட்டு வாங்குறது வந்துட்டு செங்கத்துக்கு வாங்கிட்டு இருக்கோம். நாங்கள் செங்கத்தில் வந்து இருக்கோம் இப்போது.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி.
ஃபேமிலியோட வந்தது ரொம்ப நன்றிப்பா. நன்றி. சந்தோஷம்.
ஓகேங்க.
வண்டி கொடுத்துட்டுங்க, நல்ல வண்டி, சிங்கிள் ஓனர், டாடா இண்டிகா போயிடுச்சு. இப்போ இருக்கிற வண்டியில் பாருங்க, ஈகோ இருக்கு, ஈகோ இருக்கு, டாடா ஜஸ்ட் இருக்கு, வீடியோ போட்டு வண்டிக்குள்ள இனோவா இருக்கு, இண்டிகா கொடுத்துட்டேன், இனோவா இருக்கு, அப்புறம் ஜென் எக்ஸிலோ இருக்கு, ஜைலோ வீடியோ நீங்கள் அப்லோட் பண்ணுறீங்க, ஜைலோ இருக்கு. நம்மள்ட்ட இன்னொன்று கிராண்ட் ஒன்று இருக்குங்க, கிராண்டாக அப்டேட் பண்ணுறேன், அதுவும் வந்துருக்கு சிங்கிள் ஓனரில். லோ பட்ஜெட்டில் வேணும்னா அது தாராளமாக எடுக்கலாம். கிராண்டு சிங்கிள் ஓனரில் வந்திருக்கு. அடுத்தது ஜைலோ, அடுத்தது விஸ்டா இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா டிசைர் இருக்குது. டிசைர் வந்து சொல்லியிருந்தேன் டாக்டர் வண்டின்னு, ஜெட்டி இருக்குது டாப் மாடலு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாண்ட்ரோ லோ பட்ஜெட் ஒன்று பதினேழு, ஒரு லட்சத்தி பதினேழாயிரம்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் ஆல்டோ இருக்குது, ஆல்டோ சூப்பராக இருக்குது. இந்த வண்டி கொடுத்துட்டேன். சரி, நம்ம கரெக்டாக இருக்காப்பா? செக் பண்ணிட்டீங்களா? சரிப்பா. வண்டி லோ பட்ஜெட் போட்டது, ஃபேமிலியோட வராங்க, அந்த எடுத்துன்னு போகிறாங்க. கொடுக்குற பொருளை சுத்தமாக கொடுப்போம், சுத்தம் இல்லைன்னா நம்ம கொடுக்க மாட்டோம். ஒரு தெளிவான வண்டி. பெங்களூரில் இருக்காரு, பெங்களூர்லேருந்து இங்கே வந்து எடுக்கிறாரு. அவர் தான், ஆனால் சொந்த ஊர் செங்கம் தான், பெங்களூரில் செட்டில் ஆகிட்டு இருக்காரு. அங்கேருந்து வந்து வண்டி எடுத்துன்னு கிளம்புறாரு. இப்போ தர பொருளை தரமாக கொடுப்போம். Bismillah cars நம்பி வாங்க, நல்ல பொருளை எடுத்துன்னு போங்க. ஒன்று ஒன்றும் கொடுக்குறோம், ஒன்று ஒன்றும் சொல்ல டைனே இருக்குது. வீடியோ பார்த்துட்டு வாங்க, கரெக்டாக இருக்கும் எல்லாமே. போயிட்டாங்க. சரிப்பா, போயிட்டாங்க. ஆ சரிப்பா, போயிச்சுங்க, போயிருப்போம். ஆ சரிங்கம்மா, போயிட்டாங்க. கிளச்சை பிடிச்சி ஸ்டார்ட் பண்ணிக்கப்பா. இந்த வண்டி எடுத்துன்னு டெலிவரி எடுத்துன்னு போக போகிறாங்க. டயர்லேருந்து எல்லாமே நல்லா இருந்துச்சு வண்டி. இந்த ஆயில் அடிக்கிறது அந்த மாதிரி வண்டிலாம் நம்ம கொடுக்க மாட்டோம், நல்ல பொருள் தான் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டோம் எப்போவுமே. வண்டி கிளம்புதுங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேங்க. இந்த வண்டி கிளம்பிச்சுங்க.
பின்னாடி புகை தள்ளுறது அதெல்லாம் நம்மள்ட்ட இருக்காதுங்க. சுத்தமாக கொடுப்போம். நம்பி வராங்க. இந்த பெங்களூர்லேருந்து என்கிட்ட வராங்க. அங்கேயே நிறைய வண்டி இருக்குது பெங்களூர்ல. பெங்களூர்ல தமிழ்நாடோட கம்மி ரேட் தான். அங்கேருந்து இங்கே வராங்கன்னா அந்த தெளிவு, அந்த இன்ஜின் கொடுக்குற பொருள் சுத்தமாக இருக்கும். அதனால தான் Bismillah cars பாருங்க. இந்த ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணிட்டு கூட வாங்க. வண்டிங்க நிறைய வரும், நிறைய கொடுத்துன்னு இருப்பேன். நேரடியாக வந்து பாருங்க. சுத்தமாக இருக்க வண்டி மட்டும் தான் உள்ளே என்ட்ரிங்க. நன்றிங்க.